Please subscribe Sadhguru Sai Creations.
சருமம் நமக்கு வறண்டு போகுதுன்னா என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? பொதுவாக இது ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ஸோ எப்போவுமே ஏதாவது வந்து ஏதோ ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க, மாய்ஸ்சரைசர் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா குடல் பகுதியில் கழிவுகள் தேங்குது. அதுலேயும் முக்கியமாக constipation problem. So constipation problem இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தோம்னா ஸோ கண்கள் வந்து ரொம்ப வறண்டு போகிறது, வாயில் சலிவேஷன் வந்து குறைவாக இருக்கிறது, உமிழ்நீர் சுரக்கவே இல்லைங்க, வாய் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை நமக்கு குறையுது. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் நாலுலேருந்து ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Dry skin, வறண்ட சருமம். ஸோ இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு நமக்கு டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சருமம் நமக்கு வறண்டு போகுதுன்னா என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? பொதுவாக இது ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா தலையிலையும் டேண்ட்ரஃப் இருக்கும். ஸோ டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்க இருக்க என்ன ஆகும்? ஹேர் ஃபால் அதிகமாகிறது. ஸோ தலையிலிருந்து செதில் செதிலாக உதிர்ற மாதிரி இருக்குங்க, இல்லை பவுடர் மாதிரி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு டைப் ஆஃப் ட்ரை ஸ்கின் தான் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது உடல் முழுவதுமே ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும். ஸோ எப்போவுமே ஏதாவது வந்து ஏதோ ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க, மாய்ஸ்சரைசர் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. குளிச்சுட்டு வர திரும்பவும் ஒரு டென் மினிட்ஸில் எனக்கு ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ட்ரை ஸ்கின்னை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலாம்? ஸோ நார்மலாக இந்த ஸ்கின் ஸ்ட்ரக்சர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ட்ரை ஸ்கின் இருக்கும், இல்லை ஆயிலி ஸ்கின் இருக்கும். இந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்கின் வந்து வேறு வேறு. பட் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு சம் health ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது ஒரு சிம்டம்ஸாகவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா தைராய்டு, ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடியவங்களுக்கு so thyroid hormone level, T S H level எவ்வளோ இருக்குன்றது நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ட்ரை ஸ்கின் கண்டிப்பாக ஒரு சிம்டம்ஸாக அதில் தெரிய வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டைஜஷன் ப்ராப்ளம். ஸோ நம்ம குடல் பகுதியில் சரியாக டைஜஷன் நடக்காமல் கழிவுகள் தேங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா குடல் பகுதியில் கழிவுகள் தேங்குது. அதுலேயும் முக்கியமாக constipation problem. So constipation problem இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தோம்னா நமக்கு என்னன்னா ட்ரை ஸ்கின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா சுகர். ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கும் ட்ரைனஸ், ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும். பேசிக்காகவே கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது, ஸோ அதிகமான குளிர்காலங்களில் ஸோ கிளைமேட் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும்போதும் ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இதுலேயும் முக்கியமாக பாடி ஹீட் நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா பித்தம். ஸோ பித்தம் அதிகரித்து காணப்படும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா சருமத்தில் ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ பொதுவாக இதை வந்து நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போது பித்த நாடி அதிகரித்து இருந்து வாதம் கபம் குறைந்திருக்கும். ஸோ பித்தம் அதிகரித்தாலே என்னென்னா உடலில் உஷ்ணம் அதிகரிக்கிறது தான். ஸோ பித்தம் அதிகரித்து உடலில் உஷ்ணம் அதிகரித்து ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா சருமம் வறண்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உள்ளங்கை உள்ளங்கால் பகுதியிலையும் வறண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கண்கள் வந்து ரொம்ப வறண்டு போகிறது, வாயில் சலிவேஷன் வந்து குறைவாக இருக்கிறது, உமிழ்நீர் சுரக்கவே இல்லைங்க, வாய் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஜென்ரலாக நம்ம உடலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதனால் ஏற்படக்கூடிய ஒரு வறட்சித்தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வறண்ட சருமத்தை எப்படி நம்ம வந்து சரி செய்யலாம்? ஸோ இன்டர்னலாக நம்ம எடுக்கக்கூடிய சில விஷயங்கள், சில மூலிகைகள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த ட்ரை ஸ்கின்னுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறதோ இல்லை சோப் நம்ம யூஸ் பண்ணுறதோ இதை தவிர்த்துக்கலாம். ஸோ பேசிக்காக இதுக்கு வந்து குளியல் படி ரொம்ப இம்பார்ட்டன்ட். குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கோகனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் உடல் முழுவதும் அப்ளை பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அருகன் தைலம், இது வந்து அருகம் புல் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தைலம் தான். இல்லை வீட்டில் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அருகம்புல் நல்லா அரைச்சி சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி இந்த ஆயில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது டேண்ட்ரஃப்க்கு எக்ஸலண்ட்டான ஒரு சொல்யூஷன் இது வந்து கொடுக்குது. ஸோ வீக்லி டூ டைம்ஸ் இந்த அருகன் தைலம் பயன்படுத்தி நம்ம குளிச்சுக்கிட்டே வந்தோம்னா டேண்ட்ரஃப் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்குது. இதற்கு அடுத்தது வந்து என்ன பண்ணலாம்? ஸோ இன்டர்னலாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள். ஸோ உணவு முறைகளை கண்டிப்பாக மோர், தயிர். ஸோ இந்த தயிர் நம்ம சாப்பிடும்பொழுது ஸோ இதில் நமக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைய இருக்கிறதுனால ஸோ கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. ஸோ தினம்தோறும் நம்ம தயிர் சேர்த்து சாப்பிடணும். ஸோ ஃப்ரூட்ஸில் எது எது சாப்பிடலாம் அப்படின்னா மாதுளை. ஸோ மாதுளை தினம்தோறும் சாறு எடுத்து நம்ம குடிச்சிட்டே வரும்பொழுது ஸ்கின் நமக்கு நல்லா க்ளோவாக இருக்கிறத பார்க்கலாம். இதை தாண்டி கற்றாழை. ஸோ கற்றாழை சாறு நம்ம பயன்படுத்தும் பொழுது ஸோ இந்த கற்றாழை மடல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல் மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதிலோட மோர் சேர்த்து குடிக்கணும். ஸோ தினம்தோறும் இதை யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல வந்து அந்த மாய்ஸ்சர் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இந்த கற்றாழையை நம்ம தினம்தோறும் பருகிக்கிட்டே வந்தோம்னா இந்த ட்ரை ஸ்கின் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் பரங்கிப்பட்டை சூரணம் இருக்குது, சரும சாந்தி சூரணம் இருக்குது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு வேளை பயன்படுத்தினா கூட சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை நமக்கு குறையுது. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் நாலுலேருந்து ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை நமக்கு குணமாகுது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.